வணக்கம். இன்னைக்கு நாம வந்து கோயம்புத்தூர் ஜோதிடர் பாலாஜி இருக்கார் இல்லையா, அவர் பகிர்ந்த சில குறிப்புகளை வச்சு கொஞ்சம் ஆழமா பேசலாம்னு இருக்கோம்.
ஆமா, முக்கியமா வந்து தாய்மை, அதோட தனித்துவமான மதிப்பு பத்தி தான் இந்த குறிப்புகள் பேசுது.
சரிதான். நம்ம வாழ்க்கையில எத்தனையோ உறவுகள் இருக்கு. ஆனா அம்மாங்கிற உறவுக்கு மட்டும் ஏன் இவ்ளோ ஒரு முக்கியத்துவம் தரோன்னு யோசிக்க வைக்குது இல்லையா?
கரெக்ட். அதுவும் இந்த குறிப்புகள் சொல்ற மாதிரி இது உலகத்துல எல்லாருக்கும் பொதுவான ஒரு உணர்வு.
ம்.
அதுக்கு ஒரு உதாரணம் பாருங்க, உங்க குறிப்புகள்ல இருக்கு. அமெரிக்காவுல இருந்து ஒருத்தர் அந்த ஜோதிடரை பார்க்க வந்திருக்காரு.
ஓ, அப்படியா?
ஆமா, அங்க எதை ரொம்ப மிஸ் பண்றீங்கன்னு கேட்டதுக்கு அவரு சட்டுன்னு சொன்னது அம்மா கையால செஞ்ச ரசம் அப்படின்னு.
அடையப்பா, ரசமா?
ஆமாம், அவர் மனைவி வந்து ரொம்ப நல்லா சமைப்பாங்களாம். ஆனாலும் அந்த அம்மா கையால செஞ்ச ரசம் அதுக்கு ஈடிணை இல்லன்னு மனசுல தோணிக்கிட்டே இருக்குன்னு சொன்னாராம்.
இது வெறும் சாப்பாடு விஷயம் இல்ல, அதுக்கும் மேல.
அதுதான் குறிப்புகள் சொல்றதும் அதுதான். இது வந்து அந்த தாய் மேல இருக்கிற பிணைப்போட ஆழத்தை காட்டுது. மனுஷ இயல்பு அது.
சரி, இந்த ரச ஏக்கம் காட்டுற மாதிரி அன்றாட வாழ்க்கையில அம்மாவுக்கு ஒரு தனி இடம் இருக்கிறது புரியுது. ஆனா உங்க குறிப்புல அடுத்து வர்ற விஷயம் ம், இன்னும் ஆழமானது.
ஆமா, ஆன்மீகத்தோட இது எப்படி இணையுதுன்னு காட்டுது.
அதுதான் காரைக்கால் அம்மையார் கதை இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த ஜோதிடரோட குறிப்புகள் இந்த ரெண்டு விஷயத்தையும் அழகா இணைக்குது பாருங்க. ஒரு பக்கம் லௌகீக அன்பு, இன்னொரு பக்கம் அதே உணர்வு எப்படி ஒரு தெய்வீக நிலைக்கே போகுதுன்னு காட்டுது.
ம்.
காரைக்கால் அம்மையார் ஒரு சாதாரண பக்து தான்.
ஆனா
ஆனா அந்த சிவபெருமானே நேர்ல வந்து அவங்கள அம்மான்னு கூப்பிட்டாருன்னா யோசிச்சு பாருங்க அந்த பக்தியோட சக்திய.
சும்மா நினைச்சாலே உடம்பெல்லாம் ஒரு மாதிரி சிலிர்க்குது. சிவபெருமானே அம்மான்னு கூப்பிடுறது.
அதுதான் தாய்மைக்கு நம்ம ஆன்மீகத்துல குடுக்கிற உச்சபட்ச மரியாதை.
உங்க குறிப்புகள்ல அந்த ஜோதிடர் இதுக்கு ஏதாவது ம், குறிப்பிட்ட விளக்கங்கள் கொடுக்கறாரா? ஏன் அந்த அம்மாங்கிற வார்த்தை அவ்வளவு முக்கியம்னு?
குறிப்புகள்ல நேரடி ஜோதிட விளக்கம் இல்ல, ஆனா அதோட தத்துவார்த்தமான முக்கியத்துவத்தை சொல்றாங்க. அதாவது சிவபெருமானே வந்து படைப்போட ஒரு அங்கந்தான் அவரும்.
ஆமா.
அவரே ஒரு பெண்ணோட பக்திய தாய்மைக்கு சமமா ஏத்துக்கிட்டு அங்கீகரிச்சது. அது அந்த பக்தி நிலை எவ்ளோ தூய்மையானது, உறவுகள் எவ்ளோ புனிதமானதுன்னு காட்டுது.
ம் சரி.
பாண்டிச்சேரி மாநிலம் காரைக்கால்ல அந்த அம்மையாருக்கு ஒரு கோவில் இருக்கு.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
அங்க நாம எல்லாரும் சிவனை கும்பிடுறோம். ஆனா அந்த இடத்தோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, சிவனே ஒருத்தரை தாயா மதிச்ச இடம் அது.
ஆக நீங்க கொடுத்த இந்த குறிப்புகள் ஒரு முழுமையான சித்திரத்தை கொடுக்குது. அந்த அமெரிக்காவில் இருக்கிற மகனோட ரசத்துக்கான ஏக்கமா இருந்தாலும் சரி, இல்லைன்னா சிவனாலேயே அம்மான்னு அழைக்கப்பட்ட காரைக்கால் அம்மையாரோட அந்த தெய்வீக பக்தியா இருந்தாலும் சரி, ரெண்டுலயுமே தாய்மையோட அந்த தனித்துவமான ஈடு இணையற்ற இடம் தெரியுது.
ம் கண்டிப்பா. இது வெறும் பாசம் இல்ல, அதுக்கு மேல ரொம்ப ஆழமான ஒரு இணைப்பு.
சரிதான்.
அதனாலதான் உங்க குறிப்புகள்ல சொல்ற மாதிரி சிவனாலேயே தாயா மதிக்கப்பட்ட அந்த அம்மையார் கோவிலுக்கு வாழ்க்கையில ஒரு தடவையாச்சும் போயிட்டு வர்றது ஒரு நல்ல அனுபவமா இருக்கும்.
ஆமா, அது தாய்மையோட மதிப்பை மட்டும் இல்ல, பக்தியோட உச்சத்தையும் நமக்கு உணர்த்தும் இல்லையா?
நிச்சயமா.
அப்போ இந்த உரையாடலோட இறுதியில உங்களுக்கு ஒரு கேள்வி எழலாம். யோசிச்சு பாருங்க. பக்தி ஒருத்தரை சிவபெருமானோட தாய்ங்கிற நிலைக்கு உயர்த்திருக்கு.
ம்.
அது மாதிரி நம்ம கிட்ட இருக்கிற வேற எந்த குணங்கள் இல்லனா செயல்கள் நம்ம சாதாரண உறவுகளை கூட இந்த மாதிரி ஒரு தெய்வீக நிலைக்கு உயர்த்த முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அப்புறம் வந்து எந்த சுயநலமும் இல்லாம சேவை செய்யறது, இதெல்லாம் கூட உறவுகளை ரொம்ப உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகும் இல்லையா?
ஆமா. குறிப்புகள் தாய்மையை பத்தி பேசினாலும் இது நம்ம எல்லா உறவுகள்லயும் இருக்கிற அந்த புனிதத்தை பத்தி யோசிக்க வைக்குது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.